அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகரம், கன்னி, ரிஷபம் இந்த மூன்று ராசி அன்பர்களுக்கு ஆடி அமாவாசை சிறப்பு பலன்கள் காணலாம். இந்த ஆடி அமாவாசையில் இந்த மூன்று ராசி அன்பர்கள் கர்மா சாபம், முன்னோர்கள் சாபம் நீங்க இதை ஆடி அமாவாசை முதல் தவிருங்க. 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 3:51 முதல் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:43 வரை ஆடி அமாவாசை நிகழ்கிறது. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா 18, 19ஆம் தேதி மாதா மாதம் அமாவாசை வருகிறது. அதில் சிறப்பு வாய்ந்தது என்று சொன்னால் ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை மாதம் வரக்கூடிய உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டுள்ளது. வருஷா வருஷம் தீபாவளி பொங்கல் வர மாதிரி ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் அமாவாசைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த அமாவாசைகளில் இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்குது, முன்னேற்றமே இல்லை, குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பதிவை கவனமாக கேளுங்க. ஒரு மனிதனுடைய அடிப்படை விஷயங்கள் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு திசை கெடுத்தாலும் ஒரு திசையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விடலாம். அடிப்படை விஷயங்கள் சரியில்லை என்றால் வாழ்க்கையில் எந்த திசை வந்தாலும் நாம் ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். ராசி கட்டங்கள் 12 பஞ்சபூதங்களால் செயல்படுகிறது. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். பஞ்சபூதங்களில் மிக வலிமையானது நிலம், பூமி ராசி. பூமி நன்றாக இருந்தால்தான் மற்ற பூதங்கள் தொடர்ச்சியாக இயங்க முடியும். பூமி வலுவானது. பூமி ராசி ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா தாத்தா, அப்பா, மகன், பேரன் அப்படியே ஒருவரை மாற்றி ஒருவர் தொடர்ச்சியாக சாபம் விட்டுக்கிட்டே வர்றது. தாத்தா அப்பாவை சாபம் விட்டார், அப்பா என்ன சாபம் விட்டார், நான் என் பிள்ளைய சாபம் விடுறேன் அப்படின்னு இந்த மூன்று மண் ராசியில் பூமி ராசியில் பிறந்தவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய குடும்பத்தை சாபம் விட்டுக்கிட்டே வர்றது. இந்த சாப தோஷம் அதிகமாக இவருடைய வம்சாவளியில் பாதிப்பதை காண முடிகிறது. தாத்தா சொன்ன அப்பா சொன்ன நல்ல கருத்துக்களை இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து விட்ட சாபம் அந்த வார்த்தைகளை வந்து மிக கவனமாக இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. மகரம், கன்னி, ரிஷபம். ரிஷப ராசி பார்த்திங்கன்னா 50%, கன்னி ராசி பார்த்திங்கன்னா 75%, மகர ராசி பார்த்திங்கன்னா 100க்கு 100%. 4 பிள்ளை 5 பிள்ளை பெற்றாலும் அவர்களை நல்லா வாழ வைக்க முடியாமல் இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் திண்டாடுவதை காண முடிகிறது. பெரும்பாலும் வந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள் வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வருவதையும் காண முடிகிறது. கர்மா வந்து இவர்களுக்கு உண்டு. பெற்றோர்கள், முப்பாட்டனார், வம்சாவளி சாபமும் இந்த மூன்று ராசிக்காரர்களை பின்தொடரும். இந்த பதிவில் வந்து என்ன சொல்ல வரும் அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசையிலிருந்து வருடா வருடம் மாதா மாதம் அமாவாசை வந்து கொண்டு தான் இருக்கிறது. தீபாவளி பொங்கல் வருவது போல் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை மாலை முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை அமாவாசை வருவதனால் இந்த அமாவாசையிலிருந்து மகரம், கன்னி, ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ இதுக்கு முன்னாடி குடும்ப நபர்களையோ மற்றவர்களையோ சாபம் விட்டிருந்தாலும் சாபம் விடவில்லை என்றாலும் இந்த அமாவாசையிலிருந்து சாபம் விடுவதை தவிர்த்து விடுங்க. தப்பு பண்ணாலும் சரி, தப்பு பண்ணலைனாலும் சரி, தப்பு பண்ணால் உங்கள் பிள்ளைகள் தப்பு பண்ணால் 2 அடி அடிங்க, நாசமாக போ, உருப்படி இல்லாத போ அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சாபம் விடாதீங்க. நான் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மூன்று ராசிக்காரர்கள் சொல்ல முடியாது. நான் அப்படிலாம் கிடையாது, நான்லாம் சாபமே விட மாட்டேன் அப்படின்னு இந்த மூன்று ராசிக்காரர்கள் சொல்ல முடியாது. முதல் 8ல் இருந்த உங்கள் வார்த்தையில் பேச்சில் சாபம் விடுற பழக்கம் உங்களுக்கு வந்துவிடும். இது வந்து அனுபவத்தில் கலியுகத்தில் நன்றாக காண முடிகிறது. இந்த மூன்று ராசி அன்பர்களுக்கும் சனி திசை வரும்போது முழுவதுமாக எப்படியாவது வாழ்க்கையில் சாபம் விட்டே திருவீங்க. சனி மகாதசை வரும்போது சாபம் விடும் மனிதராகவே மகரம், கன்னி, ரிஷபராசி என்பவர்கள் மாறி விடுவீர்கள். இது வந்து கலியுகத்தில் அனுபவத்தில் பார்த்தது தான்.
இது வந்து எந்த ஜோதிட சாஸ்திர புராண நூல்களிலும் கிடையாது. இந்த அனுபவத்தை யாரும் சொல்லவும் இல்லை. இதுதான் வந்து உங்களுடைய கர்மா, உங்களுடைய முன்னோர்கள் சாபம் தொடர்ச்சியாக வந்து உங்கள் குடும்பத்தில் வருவது. மகரம், கன்னி, ரிஷபராசி என்பர்கள் குடும்பத்திலும் சரி, வெளியிடங்களிலும் சரி, உங்களுக்கு வந்து மனதளவில் ஒரு கஷ்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். முதல் அடிப்படை விஷயங்களை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். பெண்களை குறை சொல்வதை தவிருங்க. பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மகரம், கன்னி, ரிஷபராசி என்பர்கள் பெண்களை குறை சொல்வதை தவிருங்க. இந்த ஆடி அமாவாசையிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களில் நீங்கள் வந்து அடிப்படை விஷயங்கள் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய கர்மா குறையும். முன்னோர்களோட சாப குறையை உங்கள் குடும்பத்தை பாதிக்காது. உங்களுடைய வாய் வார்த்தையின் மூலம் தான் இருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள், ரிஷப ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. மாதா மாதம் அமாவாசை கும்பிட்டாலும் சரி, ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை வழிபட்டாலும் சரி, 1000 கோயிலுக்கு போய் 1008 பரிகாரம் செஞ்சாலும் சரி, நம்முடைய வாக்கு சுத்தமாக இல்லைன்னா வம்சம் வாழையடி வாழையாக வளராது. இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆடி அமாவாசையிலிருந்து மகரம், கன்னி, ரிஷபராசி என்பர்கள் பெண்களை குறை சொல்வதும் குடும்ப நபர்களை சாபம் விடுவதையும் தவிர்த்து விடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.